வணக்கம் மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கான தொழில் என்ன அப்படின்னு மட்டும்தான் அதில் பார்க்குறோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் அவரவர்களுடைய பிறப்பு ராசிப்படி தொழில்கள் அமைவது அப்படிங்கிறது வந்து நம்ம அனுபவ முறையில் காணக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறத மட்டும் பார்க்குறோம். அதாவது மேச ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடலாம் அப்படின்னு சொன்னால், இராணுவம் மற்றும் இராணுவம் சார்ந்த தொழில். இராணுவத்தில் மேல்நிலையிலிருந்து கீழ்நிலை வர அனைத்து விதமான விஷயங்களும் அனைத்து விதமான துறைகளும் இராணுவம் சார்ந்த துறைகள் அனைத்தும் வந்து மேசராசியை சார்ந்தது, செவ்வாயுடைய ஆதிக்கத்தை சார்ந்தது. அடுத்து காவல்துறை. காவல்துறையும் அதே மாதிரி மேல் அதிகாரியிலிருந்து சாதாரண கான்ஸ்டபிள் வரை அனைத்தும் வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்குரியது. செவ்வாய் எவ்வளோ பலமாக இருக்காரோ அதுக்கேற்ற அளவு உங்களுக்கு வந்து அந்த பதவிகள் மேல் கிடைக்கும். அடுத்து வந்து செக்யூரிட்டி, காவல் புரிதல். காவல் செக்யூரிட்டி மட்டும் கிடையாது, கிராமத்தில் தலையாரின்னு சொல்லுவாங்க, அவங்க கூட வந்து இந்த மேசராசிக்காரர்கள் தான் அந்த அது மாதிரியான நபர்கள் தான் அந்த தொழிலில் ஈடுபடுவாங்க. காவல் புரிதல், இது பெரிய இடத்துல பெரிய ஒரு பேங்க்கு கூட காவல் புரியலாம், சாதாரணமாக ஒரு வயலுக்கு கூட காவல் புரியலாம், வயல்வெளிக்கு கூட. இது வந்து அந்த மேசராசிக்காரர்கள் செவ்வாயுடைய ஆதிக்கத்துக்கு. அடுத்து தொழில்கள் அப்படின்னா உணவு சார்ந்த தொழில்கள், உணவகங்கள் மற்றும் உணவு சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கத்தை சேரும். அடுத்து செங்கல் சூளை இருக்குல்ல, கிராமங்களில் செங்கல் சூளை தயார் பண்ணுவாங்க, செங்கல் தயார் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்குரிய தொழில். அதே மாதிரி இரும்பு உருக்கக்கூடிய, உருக்குறது, இரும்பு வியாபாரம் கிடையாது, உருக்கக்கூடியது, அதாவது உருக்கக்கூடிய இரும்பு மட்டும் கிடையாது, இந்த உலோகப் பொருள்களை உருக்குறோம்ல, நெருப்பால் தீ மூட்டப்பட்டு அல்லது நெருப்பு உஷ்ணம் அதிகமாகப்பட்டு செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே வந்து இந்த மேசராசிக்காரர்களுடைய தொழில்கள். அப்புறம் நிலம் விற்பனை. நிலம் அப்படின்னு சொன்னால் வயல்காடாக இல்லாமல், வயல்வெளியாக இல்லாமல், பயிர் செய்யக்கூடிய இடம் இல்லாமல், வீட்டு மனைகள், கட்டிடங்கள், இது மாதிரியான கட்டடம், அதாவது வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டு கட்டி விற்பனை செய்கிறது பெரிய அளவில். சாதாரணமாக ஒரு 50 சென்ட்டு, 20 சென்ட்டு, 10 சென்ட்டு நிலம் வாங்கி அதை வீட்டு மனையாக்கி விற்பனை செய்வது, இது மாதிரியான ரியல் எஸ்டேட்டு சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில்கள். அடுத்து வந்து வட்டி தொழில், வட்டி கொடுத்து வாங்குறது, இது மாதிரியான தொழில். அடுத்து கட்ட பஞ்சாயத்து, மிரட்டி உருட்டி சம்பாதிக்கிறது, அந்த கம்பீரமான ஒரு தோற்றத்தை வச்சு அதை வச்சு அடுத்தவர்களை அச்சுறுத்தி சம்பாதிக்கிறது, இன்னும் சொல்லப்போனால் ரவுடித்தனம் பண்ணி கூட சம்பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் வரும். இது வந்து மேசராசிக்காரர்களுக்கு. இவங்க விளையாட்டுத்துறை, விளையாட்டு மூலமாகவும் சம்பாதிப்பாங்க. விளையாட்டுத்துறை அப்படின்னா வீர விளையாட்டுகள். வீர விளையாட்டுகள்னால் வந்து குத்துச்சண்டை, கபடி விளையாடுதல், இது மாதிரி வீர விளையாட்டுனா இந்த செஸ்ஸு மாதிரி விளையாட்டுலாம் வராது அதில். இப்போ வீர விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து இந்த செவ்வாயுடைய ஆதிக்கம். அதாவது இந்த மேசராசிக்காரர்களுக்கு, மேச ராசிக்காரர்களுக்கான தொழில்கள் வந்து இராணுவத்தில் பணிபுரிகிறது, காவல்துறையில் பணிபுரிகிறது, அடுத்து வந்து செக்யூரிட்டி தான் காவல் சார்ந்த தொழில், அடுத்து செங்கல் சூளை, இரும்பு உருக்கு ஆலைகள், அது எஃகு உருக்கு, வேறு எந்த விதமான உலோகப் பொருட்கள் உருக்கும் ஆலைகள், நிலம் சம்பந்தமான விற்பனை, ரியல் எஸ்டேட்டு, அடுத்து வட்டி கொடுத்து வாங்குதல், கட்ட பஞ்சாயத்து செய்தல், இன்னும் வந்து நம்மளுடைய உடல் பலத்தை வச்சு மனோபலத்தை வச்சு மிரட்டி உருட்டி சம்பாதிக்கக்கூடிய தொழில்கள், வீர விளையாட்டுகள், இதெல்லாம் வந்து மேசராசிக்காரர்களுக்குரிய தொழிலுங்க. இது சார்ந்து தான் மேசராசிக்காரவங்களுக்கு அமையும். மேசராசி மேடான ராசி, செவ்வாயோடைய ஆதிக்கம் கொண்ட ராசிங்கிறதுனால மேச ராசியில் உள்ள பிறந்த எல்லாருமே வந்து எப்பொழுதுமே ஒரு தலைமை பண்பு, அதாவது தலைமை பண்பு கிடையாது, ஒரு அதிகாரம். தலைமை பண்புங்கிறது வேறு, அதிகாரம்ங்கிறது வேறு. அதிகாரத்தை அடுத்தவங்க மேலே செலுத்துறதுல தான் ஆசைப்படுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க அதிகாரம் செலுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வந்து வந்து மறையும். ஒரு நாள் இவங்களுக்கு நல்லா இருக்குது, இன்பமாக இருக்குன்னா ஒரு நாள் துன்பமாக இருக்கும். அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை. எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே அதை வெற்றி கொண்டுக்கிட்டே வாழக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் தான் அந்த மேச ராசிக்காரர்கள். அதனால் மேச ராசி மேடான ராசி என்பதால் மேம்பட்ட வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.